தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
மகாத்மா காந்தியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உலக காந்தி மையம் சார்பில் காந்தி வேடம் அணிந்த 156 மாணவர்களின் பாண்டி யாத்ரா நடைபயணம் Puducherry கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மாணவர்களின் நடைப்பயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழா மேடையில் வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தியின் உருவ சிலைக்கு அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர், அன்பான மாணவர்களே, இன்று நீங்கள் அனைவரும் காந்தி வேடமிட்டு நிற்பதை பார்த்தபோது என் மனதில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. காந்தியின் வாழ்க்கை எளிமையானதாக இருந்தாலும் அவரின் பெருமை மிக வலிமையானது. அன்பும் அமைதியுமாக உலகை வென்றார். அவரது மூன்று முக்கிய கொள்கைகள் உண்மை, அகிம்சை, எளிமை. இன்று நீங்கள் காந்தி வேடமிட்டு நிற்பது ஒரு அழகான நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு வாக்குறுதி. நானும் காந்தியைப் போல உண்மையுடன், அன்புடன், எளிமையுடன் வாழ்வேன் என்று உங்களின் உள்ளத்தில் உறுதி கொள்ளுங்கள். குழந்தைகளே, நீங்கள் தான் நாளைய இந்தியா, நீங்கள் தான் நம் தேசத்தின் பெருமை. காந்தி பெரியவர் என்று புத்தகத்தில் படித்தால் மட்டும் போதாது, அவருடைய சிந்தனையை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். உங்கள் உள்ளத்தில் காந்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் அவர் குஜராத் மாநிலத்தில் பணியாற்றிய காலத்தில் காந்தி சபர்மதி ஆசிரமத்தின் தலைவராக இருந்து அதன் வளர்ச்சிக்காக செய்த பணிகளை நினைவு கூர்ந்தார். இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள Puducherry அருந்ததி நகரில் உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவிலில் இ உண்டியல் சேவை தொடங்கப்பட்டது. இந்த சேவையை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் ராஜேந்திரன், சாம்பசிவம், அசரவேல், தன்ராஜ், பழனி, மதி, ஆனந்த், வீரா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டுடன் ஆலய நிர்வாக அதிகாரி சண்முகம் மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஆலய குருக்கள் தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுவாமியை வழிபட்டார்.
முதல் தடவை வாழ்க்கையிலே முதல் முறையாக நான் தான் இப்போதைக்கு தான் ஜிபேவே. நான் இது வரைக்கும் ஒரு ஏடிஎம் கார்டு வச்சது கிடையாது, ஒரு பேங்க் வாசல்ல போய் நின்று பணம் எடுத்தது கிடையாது. ஏடிஎம் கிடையாது.
அரசாங்கத்தின் ஸ்வச்தா ஹை சேவா முயற்சியின் ஒரு பகுதியாக Bharat Petroleum Corporation Limited beach cleanliness drive என்ற செயல்பாட்டை Puducherry யில் நடத்தியது. இந்த நிறுவனம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அரசின் சுத்தம் மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் வகையில் இப்படிப்பட்ட டிரைவ்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த முயற்சியின் பகுதியாக BPCL officers team sales manager Bukya Praveenkumar, assistant manager engineer Dharmendra Singh Parmar, engineer officer Santhosh மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து பாண்டிச்சேரி கடற்கரையில் சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கையின் போது குழுவினர் 50 கிலோவுக்கும் அதிகமான பிளாஸ்டிக் வேஸ்டை சேகரித்து உரிய முறையில் அகற்றினர். மேலும் 250 ஹைஜீனிக் கிட்ஸ்களை அனைத்து நகராட்சி தொழிலாளர்களுக்கும் கடற்கரையில் வந்திருந்த பொதுமக்களுக்கும் வழங்கினர். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் BPCL team எடுத்த டயர்லெஸ் ஒர்க் மற்றும் சமூக நலனுக்கான அர்ப்பணிப்பை பாராட்டி இத்தகைய அர்த்தமுள்ள செயல்களில் தொடர்ந்து ஈடுபட வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இத்தகைய செயல்பாடுகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு கிளீன் இந்தியா கிரீன் இந்தியா கனவை நிறைவேற்றும் பாதையில் ஒரு முக்கிய படியாக அமைகிறது. Puducherry மூலக்குளத்தில் இயங்கி வரும் மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகம் மதி ஒளி சரஸ்வதி அவர்களால் 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மதி ஒளி சரஸ்வதி சமூக சேவகர், எழுத்தாளர் மட்டுமல்லாமல் 60க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். அனைவரும் கல்வி அறிவு பெற்று வளர வேண்டும் என்பதே அவருடைய கனவு. சுமார் 2500 உறுப்பினர்களை கொண்ட இந்த நூலகத்தில் 18,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் படைப்புகள், போட்டித் தேர்வு தயாரிப்புகளுக்கான நூல்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் என பல்வேறு வகையான நூல்கள் அடங்கியுள்ளன. வாசகர்கள் அமைதியாக அமர்ந்து படிக்கக்கூடிய வசதி, தூய குடிநீர், அமைதியான சூழல், மூத்த குடிமக்கள் பயன்படுத்தும் லிப்ட் போன்ற சேவைகளும் இதில் உள்ளன. மாணவர்கள் திறமையை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நூலகம் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மாணவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சி வரும் அக்டோபர் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மேலும் மதி ஒளியின் அரிச்சுவடி நடமாடும் நூலகம் வாரத்தில் 3 நாட்கள் நகரின் முக்கிய இடங்களில் செயல்பட்டு புத்தக விரும்பிகளை சேர்த்து வருகிறது. நூலகம் தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இயங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஓவிய பயிற்சி, தமிழ் மொழி பயிற்சி, ஆங்கிலம் பேசுதல் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. நூலக நிறுவனர் தின நிகழ்ச்சிகளில் ஒரு பகுதியாக வரும் அக்டோபர் 12ஆம் தேதி ஓவியப் போட்டி மற்றும் பட்டிமன்றம் நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு மணவெளி தொகுதிக்குட்பட்ட நோனாங்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளியில் மகிளா மோர்ச்சா மாநில பொதுச் செயலாளர் பிரியா சந்திரசேகரன் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் KYC புதுப்பித்தல், கருவுற்ற தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பெண்களுக்கு சத்துணவு பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தினகரன், பூபாலன், கிருஷ்ணன், குமரன், ரங்கராஜ், அன்பரசன், ஸ்ரீனிவாசன், சிவா, ராஜேஸ்வரி, சக்திவேல், சித்ரா மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் பெண்களின் உடல் நலனை முன்னிலைப்படுத்தும் வகையில் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற பிரச்சாரம் இந்த ஆண்டு செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. Puducherry யிலும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நடைபெற்றது. சுகாதாரத்துறை தடுப்பூசி பிரிவு துணை இயக்குநர் டாக்டர் உமாசங்கர் தலைமையில் இணை இயக்குநர் அனந்தலட்சுமி முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து முகாமில் பொதுமக்களுக்கு மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளை பார்வையிட்டார். இந்த மருத்துவ முகாமில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பொது சுகாதார சேவைகள், நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், காசநோய் பரிசோதனை, வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள், கண், மனநலம், இருதயம், குழந்தைகளுக்கான தடுப்பூசி உள்ளிட்டவைகளுக்கு துறை சார்ந்த வல்லுநர்களால் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. மேலும் ஆயுஷ் மற்றும் உடல் நல பயிற்சி பற்றிய விளக்கங்களும், ஊட்டச்சத்து உணவுகளுக்கான விளக்கங்களும், மாதவிடாய் சுத்தம் பற்றிய விளக்கங்களும், புற்றுநோய்களுக்கான பரிசோதனை அவசியங்கள் பற்றிய விளக்கங்களும் வழங்கப்பட்டது. 70 வயது மேற்பட்டவர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு, சிகப்பு அட்டைதாரர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு, சுகாதார அடையாள எண் வழங்குதல் போன்ற சேவைகளும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் பாக்கிய பிரியா, சுமதி, சரண்யா, பிரியதர்ஷினி மற்றும் செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு SP சத்திரம், கென்னடி நகர் பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு வாரிசு பட்டா பெயர் மாற்றி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி பயனாளிகளுக்கு வாரிசு பட்டாவை வழங்கினார். வாரிசு பட்டா வழங்கும் பொழுது நில அளவை பதிவேடுகள் துறை வருவாய் அதிகாரி உடனிருந்தார்.
புதுவை பாரதி பல்கலை பேரவை பாரதி செல்வர் விருது வழங்கல், 3 நூல்கள் வெளியீடு, புதுவை பாரதி சிறந்த படைப்பாளர்களுக்கு பரிசு வழங்கல், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு, ஓவிய பயிற்சி மாணவர்களுக்கு பாராட்டு ஆகிய ஐம்பெரும் விழா அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப்பள்ளி திருவள்ளுவர் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஓவிய பயிற்சி மைய மாணவர்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து பாட செல்வராஜ், முத்து, ஆரோக்கிய மனோஜ், பிரபு, புஷ்ப கணபதி ஆகியோர் பங்கேற்ற நாத சங்கமம் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நல்லாசிரியர் ஆறுமுகம் தலைமையில் பேராசிரியர் சாயபு மரைக்காயருக்கு பாரதி செல்வர் விருது வழங்கப்பட்டது. பாரதிவாணர் சிவா எழுதிய தியாகமனம் நூலினை குழந்தை கவிஞர் அழகப்பன் வெளியிட சிறுவர்கள் திகழோவியன், விண்ணொலி இருவரும் பெற்றுக் கொண்டனர். பாவலர் ஆறுமுகம் எழுதிய பாடலாம் வாங்க நூலினை குழந்தை கவிஞர் தேவி நாச்சியப்பன் வெளியிட ஆசிரியை பத்மாவதி சண்முகம் பெற்றுக் கொண்டனர். ஓவியர் அருள்ஜோதியன் வரைந்த கருத்துப்பட கோவை நூலினை தமிழ் இந்து நாளிதழ் முதன்மை உதவி ஆசிரியர் கவிஞர் முருகேஷ் வெளியிட ஆசிரியை மஞ்சுளா, லிகிதா இருவரும் பெற்றுக் கொண்டனர். 2019ஆம் ஆண்டு முதல் 2025 செப்டம்பர் வரை புதுவை பாரதி இதழில் வெளியான சிறந்த சிறுகதை, கவிதை, கட்டுரை, இதழாய்வு, சின்னஞ்சிறு மலர் சிறந்த படைப்புகள், இளம் ஓவியர்கள் என 111 படைப்பாளர்களுக்கு பேராசிரியர் சாயபு மரைக்காயர் ஆடை போர்த்தி கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். மணவெளி அழகப்பா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற மாணவி அஞ்சனா, அதே பள்ளியில் தமிழ் பாடத்தில் முதலிடம் பெற்ற மாணவி மங்கையர்கரசி, இந்திரா நகர் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவில் முதலிடமும் தமிழ் பாடத்தில் முதலிடமும் பெற்ற மாணவி பூமிகா ஆகியோருக்கு ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப்பள்ளி நிறுவனரும் தாளாளருமான மெய்வழி ரவிக்குமார் பொன்னாடை போர்த்தி கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். ஓவிய பயிற்சி முடித்த மழலையர், இளஞ்சிறுவர், இளநிலை, முதுநிலை பிரிவுகளில் 36 மாணவர்களுக்கு பேராசிரியர் நசீமா பானு பதக்கம், சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். முன்னதாக ராஜேஸ்வரி வரவேற்றார். ஆசிரியை நிவேதிதா நிகழ்ச்சி நெறியாளுகை செய்தார். நிறைவில் பேரவை நிறுவனர் பாரதிவாணர் சிவா நன்றி கூறினார். செய்தியாளர்களை சந்தித்த AFT ஒருங்கிணைந்த ஊழியர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் முத்தமிழன், Puducherry யில் இயங்கி வந்த AFT பஞ்சாலை கடந்த 2020ஆம் ஆண்டு மூடப்பட்டது. இதனால் அதில் வேலை செய்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். இந்த பஞ்சாலை மூடப்பட்டதால் இதற்காக ஊழியர்களுக்கு சட்டப்படி வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையும் இதுவரை வழங்கவில்லை. இதனால் தொழிலாளர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனிடையே நிலுவைத் தொகையை வழங்கக் கோரியும் பஞ்சாலையை மீண்டும் இயக்க வலியுறுத்தியும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஊழியர்கள் அனைவரும் போராட்டத்தை நடத்தினோம். அதில் பங்கேற்ற எங்களுக்கு ஆதரவு அளித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் எங்களை வாழ்த்தி இந்த பஞ்சாலையை மீண்டும் திறக்க தயாராக உள்ளதாக தெரிவித்திருந்தார். அரசால் தான் இந்த பஞ்சாலையை நடத்த முடியவில்லை. ஒரு சமூக சேவகர் முன்வந்துள்ள நிலையில் அதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு அளித்து பஞ்சாலையை நடத்த உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது வேலை வாய்ப்பை உருவாக்கும் நிறுவனம். கிட்டத்தட்ட 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க முடியும். அந்த அடிப்படையிலும் தொழிலாளர்களை வறுமையை போக்கும் வகையிலும் இளைஞர்களின் கனவை நிறைவேற்றவும் சார்லஸ் மார்டின் முயற்சிக்கு அரசாங்கம் அவரிடம் இந்த மில்லை ஒப்படைத்து மீண்டும் மில்லை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழிலாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
இந்த மில்லை நடத்துவதற்கு உதவி செய்யணும்னு ஏன் கேட்டுக்கிறோம். ஏன்னாக்கா இது வேலை வாய்ப்பு உருவாக்கும் நிறுவனம். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மில்லியன் சேர்த்து போனால் ஒரு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அந்த நிலையில இந்த மாநிலத்துல ஒரு 10,000 இளைஞர்கள் புதுசா வேலை வாய்ப்பை பெறுவார்கள். அந்த அடிப்படையில அவருடைய முயற்சிக்கு தோழருடைய இளைஞருடைய கனவுகளுக்கும் தோழருடைய வறுமையும் போக்குறவர்களுக்கு அரசாங்கம் அந்த தனியார் துறையிடம் இந்த மில்லை ஒப்படைச்சு இந்த மில்லை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தோழர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனர் ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிறுவனரும் சமூக சேவையாளருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆதித்யா வர்மா பயனாளிகளுக்கு உணவுகள் மற்றும் புடவைகள் வழங்கினார். அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டதுடன் அறக்கட்டளையின் பணிகள் மேலும் சிறக்க அனைவரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முத்தியால்பேட்டை பகுதியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை முன்னெடுத்த V3 மாணவர் வெற்றி விழா என்ற பெயரில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ராஜச்சந்துரு அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜச்சந்துரு தலைமையேற்று நடத்தினார். கல்வி மேம்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் 300 மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் முன்னிலையில் பரிசுகளை பெற்றனர். மாணவர்களின் உழைப்பையும் பெற்றோரின் பங்களிப்பையும் கௌரவிக்கும் விதமாக இந்த பரிசுகள் வழங்கப்பட்டன. அதே நேரத்தில் மக்களின் அடிப்படை தேவையை கருத்தில் கொண்டு முத்தியால்பேட்டை மக்களுக்காக 1500 குடும்பங்களுக்கு கேஸ் அடுப்பு வழங்கப்பட்டது.
புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை தொடர்ந்து ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பக்த கோலாகல பாண்டுரங்க சுவாமியின் திரு விக்கிரக ரதோற்சவ ஊர்வலம் நடைபெற்றது. இவ்வூர்வலமானது திருமாலின் புகழை போற்றும் வகையில் பக்தர்களின் நாம சங்கீர்த்தனத்துடன் காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருந்து துவங்கி நகர்வலமாக புதுவையின் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று பெருமாள் கோவிலை சென்றடைந்தது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் உத்தரவேல் மற்றும் பாண்டுரங்கன் சுவாமி கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு திரைப்பட பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாசன் தொலைக்காட்சி இசை நிகழ்ச்சியின் பிரபலங்கள் சாம் விஷால், புண்ணியா மற்றும் யோகேஸ்வரி ஆகியோரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. Puducherry அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த இன்னிசை நிகழ்ச்சியை காண்பதற்கு காரைக்காலிலிருந்து மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் தங்களது குடும்பங்களோடு ஆயிரம் கணக்கானோர் வருகை தந்து இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஞ்சில் நாகதியாகராஜன், சிவா, காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ், சார்பு மாவட்ட ஆட்சியர் பூஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். Puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொகுதி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்களாக தொகுதி வாரியாக செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த வேண்டும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சிறப்பாக கழக பணியாற்றிட வேண்டும் என்றும், கழக பொதுச் செயலாளர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், மேலும் கழகம் முத்திரை பதிக்கின்ற வகையில் செயலாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக பொருளாளர் கணேசன், அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், தொகுதி கழக செயலாளர்கள் கண்ணன், காண்டீபன், குமாரவேல், ராமச்சந்திரன், ஜெயமூர்த்தி, வீராசாமி, கண்ணதாசன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் தானாபாளையம் நல்லவாடு சாலையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புற்றுமாரியம்மன் ஆலய 25ஆம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ஸ்ரீ சடையப்பர் ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து பெண்கள் பால்குடத்திற்கு பூஜைகள் செய்து ஊர்வலமாக புறப்பட்டு புற்றுமாரியம்மன் ஆலயத்தை சென்றடைந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஊர் பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கல்வித்துறையில் சிறந்த பணி செய்தவர்களை கௌரவிக்கும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திண்டிவனம் பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் பிரபா கல்விமணி கல்வி சேவைக்காக தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றார். பழங்குடியின மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்களின் சமூக முன்னேற்றத்தில் இடைவிடாது பாடுபட்டதற்காக பிரபா கல்விமணி தேர்வு செய்யப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் ஜைனுதீன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து அறிக்கை வெளியிட்டார். அவரது அறிக்கையில், பழங்குடியின மக்களின் கல்வி உரிமைக்காக பாடுபட்ட பேராசிரியர் பிரபா கல்விமணியை மாநில அரசு கௌரவித்திருப்பது பெருமைக்குரியது. முதல்வரின் இந்த அங்கீகாரம் சமூக நீதிக்கு ஒரு சான்று என குறிப்பிட்டார். மேலும் இந்த விருது பலருக்கு கல்வி சேவையில் ஈடுபட புதிய ஊக்கத்தை அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக முதியோர்கள் தினத்தை முன்னிட்டு Puducherry முதியோர்கள் முன்னேற்ற நல்வாழ்வு சங்கம், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் நலச்சங்கம் இணைந்து வாசன்கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் வைசியாள் வீதியில் உள்ள சொசியத்தே புரோகிரேசித் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. Puducherry முதியோர்கள் முன்னேற்ற நலவாழ்வு சங்கம் தலைவர் சண்முகம் தலைமை தாங்க Puducherry ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் நலச்சங்கம் தலைவர் துளசிங்கம் முன்னிலையில் முகாமை துவக்கி வைத்தார். துணைத் தலைவர் குருமூர்த்தி, செய்தி தொடர்பாளர் சுந்தர், செயலாளர் இளங்கோவன், கலைசெல்வம், ராஜாராம், வேலு, ரவிக்குமார், சொசியத்தே புரோகிரசித் உயர்நிலைப்பள்ளி தலைவர் வேதாந்தம் கண் பரிசோதனை, காது மூக்கு தொண்டை பரிசோதனை, சர்க்கரை அளவு சரிபார்த்தல், இரத்த அழுத்தம் சரிபார்த்தல், பொதுநல மருத்துவம் மற்றும் சர்க்கரை நோய் இவை அனைத்தும் இலவசமாக பரிசோதனை செய்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் பொதுநல மருத்துவர் மற்றும் சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் சுதர்சன ராமானுஜம் கலந்து கொண்டனர் மற்றும் இந்த முகாமில் முதியோர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். காரைக்கால் அருகே சுரக்குடி அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காஞ்சி காமக்கோடி பீடம் ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆலயத்தில் சுவாமிகளின் அனுஷ நட்சத்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் முதலில் சிறப்பு கலச பூஜைகள் செய்யப்பட்டு மகா பெரியவா சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகமும் வண்ணமலர்களால் பூச்செறிதலும் நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற மகாதீபாராதனையில் பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் தரிசனத்தை பெற்றனர்.
பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் பகுத்தறிவு தந்தை பெரியார் பிறந்தநாள், பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி 100 மாணவர்கள் பங்கு பெற்ற ஓவியப் போட்டி நடைபெற்றது. மாணவர்கள் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு வண்ணம் தீட்டினர். போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றோருக்கும் சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. மேலும் இருசப்பன் வாசுதேவன், பரமேஸ்வரி ராமலிங்கம் ஆகியோருக்கு பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் இயக்கத்தின் சார்பில் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் விருது வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு துணை செயலாளர் குமரவேல் வரவேற்று பேசினார். இயக்க நிறுவனர் பேராசிரியர் ஜெகன் தலைமை உரையாற்றினார். கலை பண்பாட்டுத்துறை மேனாள் இயக்குநர் கலியபெருமாள் மாணவர்களுடைய கலந்துரையாடல் மூலமாக எம்ஜிஆர் நல்லொழுக்க கருத்துக்களை விளக்கி பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் புதுவை கிருஷ்ணா முன்னிலை வகித்தார். கண்ணையன் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியில் செயற்குழு உறுப்பினர் கோவிந்தன் நன்றி கூறினார். இதில் செயற்குழு உறுப்பினர் மண்ணாங்கட்டி ஜெயச்சந்திரன், எம்ஜிஆர் பற்றாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். Puducherry வில்லியனூர் கொம்யூன் தட்டாஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா 6ஆம் நாள் கொலு வைத்து பூஜை செய்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமிகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தனபால், இளைஞர்கள் மற்றும் மகளிர் செய்து இருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் தாம்பூலம் பிரசாதம், அன்னதானம் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 6ஆம் நாள் உபயதாரர்கள் சுப்பிரமணி மகேஸ்வரி, ஜெயராமன் சரஸ்வதி, விநாயகமூர்த்தி கல்பனா, பாலமுருகன் நாகலட்சுமி, வீரபுத்திரன் செண்பகம், முருகன் செல்வி, சேகர் ஜெயந்தி, வாசு சுகந்தி, பிரபு ஜெயகாந்தி, சரவணன் அனிதா குடும்பத்தினர் செய்திருந்தனர். Puducherry அகில பாரத இந்து மகாசபா Puducherry மாநில நிர்வாகிகள் கூட்டம் மாநில தலைவர் ஸ்ரீ மணிவண்ணன் இறையடிகளார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கரூர் கூட்ட நெரிசலில் பலியான மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. Puducherry அகில பாரத இந்து மகாசபா மாநில பொறுப்புகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து மாநில தலைவர் சான்று வழங்கினார். வருகின்ற 2026 Puducherry சட்டமன்ற தேர்தலில் அகில பாரத இந்து மகாசபாவின் சார்பில் போட்டியிட விரும்பும் தகுதியான வேட்பாளர்களிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டன.
ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட குடியிருப்பு பாளையம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா நடைபெற்று வருகிறது. நவராத்திரியை முன்னிட்டு நாள்தோறும் வெவ்வேறு அலங்காரத்தில் அம்பாள் அலங்காரம் செய்யப்பட்டு நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு ஆண்டாள் அலங்காரம் செய்து 108 அர்ச்சனையுடன் நெய்வேத்தியம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கொலுவில் அமர வைக்கப்பட்டு பெண்கள் சிறுமிகளை ஆலயத்திற்கு அழைத்து வந்து அம்பாளை போற்றும் வகையில் பாடல்கள் பாடி அம்பிகையை வழிபட்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தலைவர் சபாபதி, பொதுச் செயலாளர் பரசுராமன், பொருளாளர் பலராமன் மற்றும் மணிகண்டன், மணிவேல், வேல்முருகன், ரமணன், கலாவதி மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர். Puducherry முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச ஷாமியானா மற்றும் நாற்காலிகள், ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில அவைத் தலைவர் சிவக்குமார், செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் சபாநாயகர் பழனி ராஜா, தொகுதி செயலாளர் சௌரி ராஜா, அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, தொகுதி பிரதிநிதி தனசேகர், தொகுதி துணை செயலாளர் கலைவாணி, தொகுதி துணை செயலாளர் கலைவாணி சண்முகம், தொகுதி செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் செந்தில்முருகன், மாநில நெசவாளர் அணி செயலாளர் சந்துரு, நெசவாளர் அணி துணை செயலாளர் நவீன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.